இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இருளிலே பிரகாசிக்கிற ஒளி. யோவான் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். நம்முடைய இருதயத்திலும் உலகத்தின் இருள் சூழ்ந்திருந்தது. ஆனால் என்று இயேசு இரட்சகர் என்னும் ஒளி நமக்குள் வந்தாரோ அன்றிலிருந்து நாம் பிரகாசம் அடைந்தோம். இனி இருளான வாழ்க்கை நம்மை பற்றி கொள்வதில்லை. ஒளி நம்மோடு இருக்கையில் நாம் ஒளியின் பிள்ளைகளாயிருப்போம். ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருப்போம். நம்முடைய வாழ்க்கையின் எந்த பகுதியில் இருள் சூழ்ந்திருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இருளை நம் வாழ்வில் அறவே ஒழித்து விடும்படியாக ஒளியானவரை நம் இருதயத்திற்குள் அழைப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் இருளிலே பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.